இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை அன்னை திருத்தலத்தில் இருக்கிறோம். இந்த திருத்தலம் இத்துணை சிறப்பாக ஆண்டவருடைய அருள் வளம் பொங்கி வழிய மக்களை ஒருங்கிணைத்த மாபெரும் அந்த பேற்றுக்கு உரியவர் அருட்தந்தை DS லூர்து சேவியர் அவர்கள். அவருடைய கல்லறையெல்லாம் நின்றுட்டு இருக்கு. இப்போ நாம் இவருக்குத்தான் அருளாளர் புனிதர் பட்டம் கிடைக்க தமிழக திரு அவை ஆவல் கொண்டிருக்கிறது. திருத்தந்தையினுடைய, மன்னிக்கணும், அருட்தந்தையினுடைய கல்லறை இதோ. நீங்களும் வாங்க, அருட்தந்தையின் கல்லறையிலிருந்து மன்றாடுங்கள். நிச்சயமாக அருட்தந்தை வழியாக கடவுள் நமக்கு ஆசிரியளிக்கட்டும். நன்றி.